கேவலமாக இருக்கிறது.
கடிதாசி சித்தையனுக்கு தீட்டினாராம் கடிதாசி, தீட்டினாராம் கடிதாசி, சித்தையனுக்கு தீட்டினாராம் கடிதாசி.
அதாவது திருட்டுச்சிற்கு வந்த பையன் நடத்த ரொம்ப டெம்பரரி ஆகி போச்சு.
பல ஆண்களோட சேர்ந்து தெரியுங்களாச்சு.
அந்த அந்த மொழியில பார்த்தா இந்த மொழியில் நிற்கான், இந்த மொழியில பார்த்தா அந்த மொழியில் நிற்கான்.
ஆமா, அந்த மலையில் நிக்கா.
ஆனால் என் சொல்ல கேட்க மாட்டாங்க.
ஆமா ஆமா, ஆ
ஏன்னா வந்து உன் பெஞ்சது என்று எப்படி என்கிட்ட ஒப்படைச்சியோ அது மாதிரி ஒப்பு கொண்டுக்கோ.
ஆமா, ஒப்பு கொண்டுக்கோ. ஏமா
சித்தைய வந்து மைசூர் தசரா திருவிழால வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப பாருங்க, போஸ்ட்மேன் போய், ஏ சித்தையா, இங்க யார் பார்த்துட்டேன், வாப்பா உனக்கு கடிதம் வந்திருக்கு அப்படின்னு சந்தோஷமா படிக்க என்ன நினைக்கான்.
ஆ ஆ
நம்ம தாய் இருந்தா நம்ம தேடுவான். நம்ம தாயிலே சின்ன வயசுல தாய் இழந்துட்டோம்.
ஆ சரி.
நம்ம தாய் இல்ல, இன்னைக்கு நம்ம பொண்டாட்டியே வந்திருக்க நம்ம தேடுறாளே, அவளை எவ்வளவு ஆசை வாசமாக தேடி இருக்காளே அப்படின்னு இந்த சித்தையை ஓடி போய் கடிதத்தை வாங்கிட்டு வந்து பார்த்தான்.
ஆ சரி. ஆ ம் ஆ ஆ ஆமா.
ஊர்ல இருந்து வந்திருக்கு. ஆஹா, நம்ம அம்மா அப்பா அப்பால ஓடி இருக்காரு அப்படின்னு கடிதத்தை பிடித்து படிக்கான்.
சரி.
மேல என்ன இருக்குது?
ஆ ஆ ஆ
அரே சித்தையா, அரே என்னென்றால் உன் தகப்பனார் கன்னியாகுமரி எழுதுறேன், நீ நல்லா இருக்கையா, சாப்பிட்டியா, உங்க வியாபாரம்னா எப்படி ஓடுது கேட்டு எழுதிட்டு இந்த பையன் எப்படி இருக்கான், உன் மண்டாட்டி அம்மா காட்டுக்குள்ள திருறா, அந்த கருப்புசாமியோட கடை கடையில நிக்கா, இந்த கவிதா இருக்காரு, இந்த தப்பிச்சிருக்கார கூட்டிட்டு ஊர் வழி சுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த பையன் கண்ட வாக்கில் எழுதுறான்.
ஆமா. ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம குடும்பத்துக்கே கவலமா இருக்கு.
ஆ
கேட்டா என் புருஷன் காப்பா நீ ஏன் காக்கான்னு சொல்றான்.
ஆ
ஆனா நீ வந்து உன் பொண்டாட்டி எப்படி ஒப்புடுத்தியோ அது மாதிரி ஒப்புக்கோ அப்படின்னு சொல்லவும் இந்த பையன் என்ன நினைக்கான், யாரோ எழுதிருந்தா நம்ம நம்ப மாட்டோம், நம்ம சொந்த பந்தம் எழுதுனா நம்ப மாட்டோம், நம்மளை பெத்த பெத்து வளர்த்து நம்ம தகப்பனே எழுதிருக்காரு, இது எப்படி நம்பாம இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆமா.
இந்த பையன் கல்யாணம் உடனே மனசுல கல்யாணத்தை வளர்த்துக்கிட்டு அங்க வந்து எப்படி வரான், எப்படியா வரான்?
ஆ அங்க இருந்து வேகமா எப்படி வரான் தெரியுமா? தகப்பனை எழுதி விட்ட கடிதத்தை சிந்தையனும் சொந்தமாக பிரிக்கவே அதில உள்ள சங்கதியை தான் படிக்கவே மனைவி மகனான தங்களுக்கு தகவல் கிடைக்க கண்டு
பாடு தோடிக்கவே மனசுக்குள்ள சஞ்சல பாடு தோடிக்கவே, சஞ்சல பாடு தோடிக்கவே மனசுக்குள்ள சஞ்சல பாடு தோடிக்கவே.
அந்த வியாதிக்கான பாதமானை ரெண்டு எங்கவே மனைவி சேர வேண்டான சொல்லி கொண்டு அந்த விந்தையான சித்தையனும் சொந்த ஊர் வந்து சேர்ந்தான்.
வேதனையால் தான துடித்து சித்தையனுமே வேதனையால் தான துடித்து, வேதனையால் தான துடித்து சித்தையனுமே வேதனையால் தானே துடித்தே.
அப்படியே அவன் போஸ்ட்மேன் கொடுத்த லெட்டரை படிச்சு பார்த்தான்.
படிச்சு பார்த்தாங்க.
படிச்சு பார்த்த உடனே நம்ம பெஞ்சாய் தப்பா நடக்காதவனா நம்ம அப்பா நமக்கு லெட்டர் போட்டு விடுவாரா அப்படின்னு சொல்லி கோபத்தோட வேசித்தனங்கள் செய்து பாலமான ரெண்டு துண்டா வெட்டிடணும், இப்பேற்பட்ட வைக்க நம்ம வீட்டு வாசல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லி அங்கே இருந்து கோபத்தோட வா.
ஆ ஆ கோபத்தோட வெட்டிடணும். ஆமா ஆமா சொல்லி சரி கந்தமலை பாளையத்துக்கு வரோம்.
எங்க கந்தமிசுபாளையத்துக்கு வந்தான்.
ஆ சரி சரி.
வந்த உடனே ஊருக்கு வந்ததும் அந்த பாலமாலும் பக்கத்து வீட்டுக்காரியும் பைப்புல தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கா இருக்கா அந்த பக்கத்து வீட்டுக்காரி வந்து, ஏன் பாலமா அண்ணா சித்தியம் வந்த மாதிரி ஆ புருஷன் ஏமா சும்மா இருமா, இப்ப போன மாசம் தானே இருக்காங்க மைசூருக்கு, உடனே என்ன அங்க என்ன லாட்டரி அடிச்சுட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அவ சொன்ன.
ஆ தண்ணி கொடுத்துருக்காங்க. சரி. ஏன் வாழமாக்கா அண்ணா வராரு உங்க புருஷன். ஆமா. ஆ ஆ அதான் அதுக்குள்ள என்ன ஆ சரி.
அவன் நெருங்கி வந்துட்டான்.
ஆ என் புருஷன் தான்.
ஏன் ஆமா அப்படின்னு சொல்லி, ஆமா வந்திருக்க வந்திருக்கார் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி ஊருக்கு வந்தாருமே பாலமாள் கண்டு உள்ளத்திலே ஆனந்தம் கொள்ள மாறுங்களே ஓடி உள்ள உதரித்த மந்தையெல்லாம் உரைத்தலாம் இங்க
ஆ ஆமா பக்கத்துல கிடக்கு. ஆ உற்ற செய்தி சொல்லவும் இல்ல பாலமா பொண்ணு, உற்ற செய்தி சொல்லவும் இல்ல, உற்ற செய்தி சொல்லவும் இல்ல பாலமா பொண்ணு, உற்ற செய்தி சொல்லவும் இல்ல.
ஊருக்கு வந்த பாலமாவனை கண்டு உள்ளத்தில் ஆனந்தம் கொண்டு வாங்கத்தான் என்று சொல்லி அவன் சேரை போட்டு உட்கார வச்சு, ஐயா அத்தான் களைச்சு போய் வந்திருக்கீங்களே, என்ன சாப்பிடுதே?
ஆமா வாங்கத்தான். ஆ ஆமா அதான் என்ன சாப்பிடுறீங்க? தண்ணி சாப்பிடுறீங்களா? கலர் சாப்பிடுறீங்களா?
ஆ மேங்கோ சாப்பிடுறீங்களா?
ஆ ஆமா ஆமா.
ஆ புஷ் புஷ் சாப்பிடுறீங்களா?
ஆ அப்படின்னு கேட்க பாலமா பொண்ணு. ஏமா
ஆ ஆ ஆ
தம் புருஷன் வந்ததும் எத்தனு என்னை மறக்காம இருக்க முடியல, வீட்டுக்கு வந்திருக்கிய. வியாபாரம் எல்லாம் நல்லா இருந்துச்சு, வியாபாரம் போன வரை நான் முடிஞ்சிருச்சாயா?
ஆ
அதுக்கு தசரா திருவிழா முடிஞ்சிருச்சு, அதுக்கு முன்னாடி வந்துட்டீங்களே. என் மேல அவ்வளவு ஆசை அவங்களுக்கு.
ஏம்னா கிழவனார் லெட்டர் போட்டு விட்டா அவளுக்கு தெரியாது.
ஆஹ் அவளை தெரியாது. இந்த பாலம்மா பொண்ணு கல்லாங்கூடம்லாம் இருக்கான்.
ஆமா.
அவ பாருங்க, என் மேல உங்களுக்கு அவ்வளவு ஆசையா மச்சான்.
ஆ ம் குச்சி என்ன குச்சி
வாங்க, உங்களுக்கு குஞ்சியை பிடிச்சி நசுக்கட்டா? வாலி குஞ்சி கடையை பிடிச்சி நசுக்கி உங்களுக்கு சூப் வைக்கும், வெண்ணி ஓட்டு வைக்கும்.
ரசம் ரசம் வச்சு குடி.
நீங்க நல்லபடியா குளிங்க.
ஆ ரசம் வச்சு குடிச்சா நல்லா இருக்கும்.
குளிச்சுட்டு வாங்க, நான் குஞ்சியை நசுக்கி வச்சிருக்கேன். என்னத்த குஞ்சியவா?
குச்சிட்டா ஆ போடி வரையா அப்படின்னு சொல்லி அத்தான் களைச்சு போய் வந்திருக்கீங்களே,
அப்ப நீ கொடுத்து. ஆமா சொல்லி
ஆமா
என்ன சாப்பிடுவீ அத்தான்னு சொல்லி ஆசார ஓசாரப்படுத்தினால மாமனார் கையை பிடிக்க விட்டது தன் புருஷன் சித்தேன்னு சொன்னாளா?
சரி சொன்னாளா? சொல்லல.
ஏன் சொல்லல?
எதுக்காக சொல்லல?
அதாவது நம்ம மாமனார் கையை பிடிக்க விட்டதை புருஷன் சொன்னோம்னா, சித்தேன்னு சொன்னோம்னா நம்ம கொஞ்சம் கோபக்காரன், கிழவனை கொண்டு விடுவோம், குடும்பம் கெட்டுப்போம் ஏன்னு சொல்லி அவன் மனசுல வச்சுக்கிட்டான்.
சொன்னோம்னா ஆ கோவக்காரன். ஆமா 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 சொல்லி ஆ ஆமா பாலமா
சரி, இவனாவது ஏன் பாரமா, எங்க அப்பா இங்க இருந்து எனக்கு லெட்டர் போட்டு விட்டுருந்தார், நீ இப்படி தப்பத்தோரா ஊருக்குள்ள தெரிஞ்சியும் என்று கேட்டானா?
எதுக்கு கொடுத்தா கேட்டா? ஆ கேட்கல கேட்கல.
இவனும் கேட்கல. தாப்பனார் போட்டு விட்ட லெட்டர் அத்தாச்சி வச்சு தன் பிஞ்சாதி பாலமாலை என்ன செய்யலாம் என்று நினைக்க தெரியுமா?
எப்படி எப்படின்னு
எப்படி தெரியுமா? ஆனந்த காட்டுக்குள்ள ஆட்டை கட்டி போட்டது போல அவர்கள் கூட திடவே அந்த திட்டத்திடவே ஆடிய உங்க அந்த விடு போவோம் ஆடி ஆசையை இருக்கிறது அவசரமா
அவசரமா உரைத்திடவே இசையனுமே அவசரமா உரைத்திடவே அவசரமா உரைத்திடவே பாலமா பொண்ண அவசரமா உரைத்திடவே
ஆளில்லா காட்டுக்குள்ள ஆட்டை வெட்டி போட்டது போல அவர தூர புரியவே ஏனோ அந்த திட்டத்திடவே ஆடிய உங்க அந்த விடு போவோம் ஆடி ஆசையை இருக்கிறது.
அவசரமா உரைத்திடவே இந்த எண்ணமே அவசரமா உரைத்திடவே அவசரமா உரைத்திடவே இந்த எண்ணமே அவசரமா உரைத்திடவே.
ஆளெல்லாம் காட்டுக்குள்ள ஆட்டை வெட்டி போட்டு போல பாலமான வெட்டிடும் சொல்லி அந்தரங்க திட்டம் போட்டு தாப்பனார் போட்டு விட்டு லெட்டர் அந்தாக்கி வச்சு வெட்டணும்னு நினைச்சான்.
ஆமா, சரி நினைச்சுக்கிட்டு அடியே பாலமா எப்படி பாளையத்துல ஆமா திருவிழா நடக்கும்.
அப்படி நினைச்சுக்கிட்டு அடியா பாலமா எப்படி கூப்பிட்டான் தெரியுமா? நீ பிறந்த குருநாத பாளையத்துல கோயில் கூட நடக்கும்னு சொல்லி உங்க அப்பா குருநாத பாளையத்தில இருந்து எனக்கு மைசூருக்கு லெட்டர் போட்டு விட்டார்.
சரி படிச்சு பார்த்தேன்.
அந்த லெட்டரை படிச்சு பார்த்தேன், வேகமா அம்மா வந்திருக்கேன், உடனே கிளம்பு குருநாத பாளையத்துக்கு கோயில் கூட பார்க்க போகணும் என்று சொல்லி பாசமா கூப்பிட்டேன்.
ஆமா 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 ஆமா. சரி.
பாசமா கூப்பிட்ட உடனே அவளுக்கு ஏ அப்பா மனம் டக்குன்னு நல்லா கொழுந்துருச்சு.
ஆ குளிர்ந்துருச்சா?
ஆ
என் புருஷன்ல எங்க ஆத்தா வீட்டுக்கு போனோம்னு சொன்னாங்கன்னா நான் எல்லாம் அவுத்து போட்டுருவேன்.
ஆ நல்லா பாக்கிறதுக்கு நல்லா இருக்கு.
என்ன என்னய்யா?
ஆமா, எல்லாத்தையும் அவுது போட்டா ஆ ஆ
நான் அது இல்லையா, வீட்டுல இருக்கிற நைட்டியை போட்டிருப்பேன், ஒரு பழைய சேலையை கடிச்சு வீட்டுல வேலை பார்த்துருப்பேன்.
ஆ
என் தாய் நம்ம வீட்டுக்கு போனோம்னா எல்லாம் அவுத்து போட்டு மஞ்சள் தேய்ச்சி நல்லா மணக்க மணக்க மறி கொண்ட சூடி தலை நிறைய பூ வச்சு நல்லா பட்டுச்சேலை எடுத்து கட்டி எங்க ஆத்தா வீட்டுக்கு மணக்க மணக்க போவேன்.
ஆ ஆ ஆ என்ன வருமையா? ம், மணக்க மணக்க
ஆமா, என் புருஷன் என் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை வா எங்க அம்மாவை பார்த்துருன்னு சொல்லிட்டாங்க.
அவன் முளவாயும் குண்டியுமா தான் இருக்கும்.
ஐயோ வேப்பங்காயா இருக்கும்யா. என் புருஷன் எங்க மாமியாரை பார்க்க கூப்பிட்டானா அப்பதான் கேப்பேன் நானு, உங்க ஆத்தாளுக்கு உங்க ஆத்தா என்னத்தை கொடுத்த வச்சு போனா ஆப்ப உண்டுமா, அரிக்கு உண்டுமா, பொங்க உண்டுமா, பொறிக்கத்தா உண்டுமா, என்னத்தை கொடுத்த என்னத்தை கொடுத்த வச்சு போனா உங்க ஆத்தா?
கசக்கம். ஆ எப்படியா? ஆ ஆ ஆ ஆ
போ அந்த மாடுக்கு ரெண்டு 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 மாடு கிடக்கு வீட்டுல, குளத்துல தண்ணியா நம்ம கிடக்கு, அஞ்சாறு சீமை பிள்ளை அறுத்துட்டு தண்ணியை பாய்ச்சிட்டு உப்பு போட்டு வா.
ஆ ஆ ஆ உள்ள அலுவல வீட்டுல உள்ள அலுவலை பாரு.
எங்க அதை விட உங்க ஆத்தாவை பார்க்க போறோம். ஆ ஆ வீட்டுல வேலையை பாரு.
ஆ
ஏன்னாக்கா உங்க ஆத்தா விடு உங்க ஆத்தா விடு என்னத்தை கொடுத்த வச்சு போனா அப்படின்னு சட்டை போடுமையா.
அந்த கிழவி அங்கே இறங்கட்டும், நீ இங்க பாரு.
ஆமா, பிறகு என்னத்தை கொடுத்தா ஆத்தா?
ஆமா.
ஒருத்த உலகத்தான் கொடுத்தா. ஆமா, மசாலா அடிக்க.
எது நெல்லு குத்தவா அப்படி இருந்ததுனால அவன் தாய் வீடு போட பண்ண உடனே
ஆமா ஆமாய்யா.
ஆ
அந்த பத்தினி கொண்டு போறவா எப்படி புறப்படுறதா தெரியுமா? ஏன் அப்பா ஒரு நாள் பண்ணா திருநாள் நம்ம புருஷனே நம்ம அம்மா வீட்டுக்கு தாய் வீட்டுக்கு கூப்பிட்டாங்களே என்று சொல்லி எப்படி சந்தோஷமா புறப்படுறதா தெரியுமா?
எப்படிண்ணே? திருநாள் தாய் வீடு கூப்பிடுதாங்களே. ஆமா, எப்படி சந்தோஷமா போறப்ப
தாய் வீடு செல்லுகின்ற சந்தோஷத்தில் பாலமாக
ஊர்
புரியாரை காதல் மேல கட்டி கருகம் பட்டி தாவணி உடவை எல்லாம் செஞ்சு எடுத்து
காளிய பாடு தூரங்கவே புருஷ கூட காளிய பாடு தூரங்கவே காளிய பாடு தூரங்கவே இருவருமே காளிய பாடு தூரங்கவே.
தாவணி உடவை எல்லாம் செஞ்சு எடுத்து.
காளிய பாடு தூரங்கவே புருஷ கூட காளிய பாடு தூரங்கவே காளிய பாடு தூரங்கவே புருஷ கூட காளிய பாடு தூரங்கவே.
தாய்.